இவருடைய அந்த வண்டி இருக்கு பாருங்க, அந்த ராட்சசன் வண்டி. இந்த வண்டியை நேத்து இங்கிருந்து கரூர் கொண்டு போயிருக்காங்க மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய அதிகாரிகள், இந்திய பேரிடர் மேலாண்மை துறை, என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் வருது, இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த டிபார்ட்மெண்ட்டும் வந்து இறங்கிருச்சு. வந்து இறங்கி ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த பேருந்தை கொண்டு போய் இப்போ வந்து ஒரு கொலை நடந்தது அப்படின்னா கொலை பண்ணவனை கஸ்டடி எடுப்பாங்க. கஸ்டடி எடுத்து கொண்டு போய் எப்படி இந்த வீட்டுக்குள்ள வந்த நீ? சார் 8 அடி சோறு சார், கயிறை போட்டு முதல்ல ஏறி, அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா அந்த செல்ஃப் இருந்துச்சு, அது மேலே ஏறி நின்று அந்த ஜன்னல் வந்து லைட்டாக திறந்துச்சு, அந்த ஸ்க்ரூவை பூரா கலட்டினேன், அப்புறம் உள்ளே போனேன். அதை செட் பண்ணி வச்சிருப்பாங்க, அதை எடுத்து பண்ணி காட்டணும். இதே மாதிரி விஜயனுடைய கார் டிரைவரை கூட்டி போயிருக்கேன். எப்படி வந்தேன்? ஐயா இந்த வழியாக தான் ஏன் வந்தோம். வரும்போது என்ன பண்ணாங்க? 5:45க்கு என்ன நடந்துச்சு? 5:45க்கு திடீர்னு பார்த்தா அவர் உள்ளே போயிட்டாருங்க. எதுக்குங்க போனார்? ரெஃப்ரெஷ் ஆகணும் போனார். அப்போ நாமக்கல்ல இருந்து இங்கே வந்தீங்கல்ல, 3லேருந்து 5 மணி வரைக்கும் 2 மணி நேரம். அந்த 2 மணி நேரத்துக்கு ரெஃப்ரெஷ் ஆக டைம் இல்லையா? முக்கால் மணி நேரமாக ஒருத்தன் மூஞ்சி கழுவுவான், மூஞ்சி கழுவுறதுக்கு முக்கால் மணி நேரமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதெல்லாம் என்னென்ன பண்ணீங்க? 5:45 உள்ள போனாருங்க. அவர் உள்ள போனதுக்கு அப்புறம் தான் கிரௌடு பூரா பின்னாடி அப்படியே வந்துருச்சுங்க அப்படின்னு அது எல்லாத்தையும் சம்பவம் நடந்தது. அந்த கார் நிப்பாட்டினது, அந்த இந்த இடத்துல தண்ணி பாட்டில் வீசுனீங்களா, இங்கே தான் மக்கள் மயங்கி விழுந்தாங்களா, அந்த காருடைய பார்வையில் பஸ்ஸோடைய பார்வை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பஸ்ஸை நிப்பாட்டி இந்த கொலை சம்பவத்தை எப்படி கொலை பண்ணவனை கூட்டு வந்து வெறுமனையாக ஒரு டம்மி பாடியை படுக்க போட்டு குத்தி காட்டி இப்படி குத்துனேன், அப்படி குத்துனேன், இங்கே குத்துனேன், இங்கே குத்துனேன் அப்படின்னு சொல்லுவாங்களோ, அது மாதிரி அந்த பஸ்ஸை வச்சு பஸ்ஸை ஓட்டி காட்டி எல்லாத்தையும் ஆவணமாக 360 டிகிரி கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க சிபிஐ அண்ட் மத்திய உள்துறை அமைச்சகம். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் விஜயினுடைய கார் டிரைவர் கொடுத்த வாக்குமூலம் தான் இந்த சிபிஐனுடைய மிக முக்கியமான எவிடன்ஸ் என்று சொல்லப்படுகிறது.